பாஜகவின் அந்த சித்தாந்தத்தை நான் எதிர்க்கிறேன்னு சொல்றது வந்து எங்களுக்கு நம்பிக்கை தருது சார். அது நீங்க வந்து பாத்தீங்கன்னா பாஜக என்ன சொல்றது, ஹிஜாபே வேணான்னு, ஹிஜாப் போட்டு ஸ்கூலுக்கு வராதீங்கன்றது அவங்களோட இண்டிபெண்டன்ட்ட வந்து அவங்களோட சுதந்திரத்தை பறிக்குது. அது அவங்களோட போட்டிருக்க பொம்பளை பிள்ளைங்கள்ட்ட வந்து உருவுது. அதை நம்ம பார்த்தோம், கர்நாடகால நடந்துச்சு, ஆட்சியே காவு கொடுத்தாங்க பாஜக. அப்ப என்ன நினைக்கிறார் விஜய்? அப்படியா அவங்களோட உரிமை அவங்களுக்கானது, மனிதனை மனிதனா பாருங்க, என் மேடையில என் பக்கத்துல அந்த புர்காவை போட்டு தாயிரா பண்ண உட்கார. இது யாருக்கு சார் சவுக்கடி? அண்ணாமலை தனக்கு தானே அடிச்சுக்கிறாரு, தனக்கு தானே அடிக்கக்கூடிய சூழல் வந்துருச்சு. விஜய் அவங்களை அடிக்கிறாரு, பாத்தியா நீ ஹிஜாப் வேணான்றல ஹிஜாபோட உட்கார வைப்பேன். இது வந்து அவர் வந்து ஊர்ஜிதம் பண்றாரு சார். திமுக கூட செய்யலையே. திமுக இவ்வளவு வாய்ச்சவடால் பேசுது, தாடிக்கும் தொப்பிக்கும் பாதுகாவலர் காகித மில்லத்தங்கள்ட்ட கொடுத்துட்டு போயிட்டார், நான் இஸ்லாமியன் பாதுகாவலர் எல்லாம் பேசக்கூடிய திமுக அரசாங்கம் எந்த காலகட்டத்திலனாச்சும் அந்த மேடையில சரி, கலைஞர் காலமாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு ஸ்டாலின் காலமாக இருந்தாலும் சரி, இப்ப நடந்துட்டு இருக்க உதயநிதி காலமா இருந்தாலும் சரி, இப்ப நாளைக்கு நடந்துட்டு இருக்க இன்பநிதி காலமா இருக்கும் போதும் சரி, இஸ்லாமியருக்கு எந்த மேடையில இங்க கொடுத்தீங்களா? உட்கார வச்சு காமிச்சிருக்கீங்களா?